வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் கால் விரல் சொத்தையா குணப்படுத்த அருமையான வழிகள் உங்களுக்காக. கால் நகத்தில் சொத்தை ஏற்படுவது இந்த காலத்தில் சாதாரணம் ஆகிவிட்டது. அதற்கு காரணம் அதிக நேரம் ஷூ அணிந்திருப்பது. ஷூ அணிவது மட்டுமல்ல, வெறும் காலில் நடப்பது மற்றும் நோய் தொற்று ஏற்பட்டவர்களின் செருப்பை அணிவது போன்றவையும் தான் நகசொத்தை ஏற்பட காரணங்கள். இப்படி நகசொத்தை ஏற்பட்டால் அதன் வலியை தவிர நகம் உடைவது, கெட்ட வாடை வருவது, மற்ற நகங்களுக்கு பரவுவது போன்ற பிரச்சனை ஏற்படும். இதனை ஆரம்ப காலத்திலேயே கவனித்து உரிய மருத்துவம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மருத்துவம் என்றால் மருத்துவரை தான் அணுக வேண்டும் என்பது இல்லை. நம் வீட்டிலேயே சமையல் அறையில் உள்ள பொருட்களை வைத்தே இதனை சரி செய்ய முடியும். அட ஆமாங்க, இங்கே அப்படிப்பட்ட வைத்தியத்திற்கு உதவக்கூடிய பொருட்களை பற்றியும் அவற்றை உபயோகிக்கும் முறையும் பற்றி தான் காணப்போகிறோம். வாருங்கள். Apple cider vinegar. சிறிது நீரில் ஆப்பிள் சீடர் வினிகர் சேர்த்து அந்த கலவையில் அரை மணி நேரம் உங்கள் காலை ஊற வையுங்கள். இவ்வாறு செய்வதால் நோய் தொற்று மற்ற விரல்களுக்கு பரவாமல் தடுக்கலாம். இதற்கு காரணம் ஆப்பிள் சீடர் வினிகரில் உள்ள லேசான அமிலத்தன்மைதான். மேலும் ஆப்பிள் சீடர் வினிகரில் நுண்ணுயிர்களை அழிக்கக்கூடிய தன்மை உள்ளது. Baking soda. Packing சோடாவுடன் தண்ணீர் சேர்த்து ஒரு பேஸ்ட் போல செய்து அதை கால் சொத்தை ஏற்பட்ட இடத்தில் போட்டு இருபது நிமிடம் ஊற வைக்க வேண்டும். இவ்வாறு நாள் ஒன்றுக்கு செய்தால் போதுமானது. பேக்கிங் சோடா இயற்கையில் ஒரு காரத்தன்மை கொண்டது. இதனால் சொத்தை மேற்கொண்டு அதிகரிக்காமலும் மற்ற விரல்களுக்கு பரவாமலும் தடுத்துவிடும். Tea tree oil. இதன் கிருமி நாசினி தன்மை கால் விரல்களில் உள்ள பாக்டீரியாக்களை அழித்துவிடும். நகசொத்தை ஏற்பட்டுள்ள இடத்தை ஆல்கஹால் கொண்டு சுத்தம் செய்து பின்னர் இந்த எண்ணெயை அந்த இடத்தில் தடவ வேண்டும். இவ்வாறு தினமும் ஒன்று என்று ஒரு மாதத்திற்கு செய்து வந்தால் நகசொத்தை இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். கற்பூரவள்ளி எண்ணெய். இந்த எண்ணெயை பாதிப்படைந்த இடத்தில் ஐந்து சொட்டு விட்டு தேய்த்து ஐந்து முதல் பத்து நிமிடம் கழித்து கழுவிவிட வேண்டும். ஏனெனில் இது ஒரு கிருமி நாசினியாக செயல்படுகிறது. பூண்டு. சிறிது பூண்டு பற்களை எடுத்து நசுக்கி மிதமான சூடு உள்ள தண்ணீரில் கலந்து இந்த நீரில் இந்த தண்ணீரில் காலை ஊற வைக்க வேண்டும். கால் சரியாகும் வரை அதனை தொடர்ந்து செய்து வாருங்கள். இதில் பூஞ்சை தொற்று பண்புகள் அதிகமாக உள்ளது. மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் பொதுவாக ஒரு கிருமி நாசினியாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே இது கால் சொத்தையை எளிதில் சரி செய்துவிடும். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளுடன் சிறிது நீர் சேர்த்து கலந்து காலில் தடவி மூன்று முதல் நான்கு மணி நேரம் வைத்திருந்து பின்னர் கழுவிவிட வேண்டும்.
வேப்பிலை. வேப்பிலைக்கு பல்வேறு நோய் தொற்றுகளை போக்கும் பண்பு உள்ளது. கை அளவு வேப்பிலையை அரைத்து பேஸ்ட் போல செய்து சிறிது மஞ்சள் தூள் கலந்து உபயோகிக்க வேண்டும். ஒரு மணி நேரம் ஊற வைத்து பின்னர் கழுவினால் நக சொத்தை சரியாகிவிடும். வெங்காயம். வெங்காயத்தில் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் உள்ளதால் கால் நக சொத்தையை போக்குவதில் சிறந்து செயல்படும். வெங்காயத்தை நறுக்கி நக சொத்தை உள்ள இடத்தில் ஐந்து நிமிடம் தடவ வேண்டும். பின்னர் இருபது நிமிடம் கழித்து அதை கழுவி விட வேண்டும். தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் நடுத்தர சங்கிலி கொழுப்பு அமிலம் உள்ளது. இது பூஞ்சைகளை அழித்து நோய் தொற்றுகளை அகற்றிவிடும். சிறிது தேங்காய் எண்ணெயை பாதிக்கப்பட்ட இடத்தில் தடவ வேண்டும். நாள் ஒன்றுக்கு இரண்டு முதல் மூன்று முறை செய்ய வேண்டும். இது ஒரு எளிய வகை கை வைத்திய முறையாகும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.